أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. ثم قال: ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ما يزال البلاء بالمؤمنين والمؤمنات في نفسه وولده وماله حتى يلقى الله وما عليه خطيئة. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது கண்மணி நாயகம் முஸ்தபா தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள் மற்றும் உயர்ந்த சுகதாக்கள், நல்லடியார்கள் இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாமை உங்களிடம் எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனிதமும் மகத்துவமும் நிறைந்த ஷாபானுடைய மாதத்தில், புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய தினத்தில், துவாக்கள் கபூலாகக்கூடிய அழகிய தருணத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று கூட்டியிருக்கிறான். இதுபோல் அல்லாஹு தஆலா நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம்மை சங்கை மிக்க பெரும் அந்த பரக்கத்து பொருந்திய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானா.
அதுபோல் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் இறை நினைவோடு வாழ்வதற்கும் பெருமானாருடைய பொன்முனைகளை ரசித்து செயல்படுத்துவதற்கும் அல்லாஹ் நமது உள்ளங்களில் ஆசையும் ஆவலையும் அல்லாஹ் முழுமையாக ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. அதுபோல் அல்லாஹு தாலா நம்மளுடைய மரணங்களை கலிமாவோடும் இயற்கையோடும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைக்கு கலாவும் பலாவும் என்ற ஒரு சின்ன தலைப்பின் கீழ் சில விஷயங்களை காண இருக்கிறோம். இந்த ஷாபானுடைய பிறை மூன்றிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ஷாபான் மாதம் என்று சொன்னாலே மரணமானவர்களை நினைத்து பார்ப்பது ஒரு அழகிய ஒரு நிலைப்பாடு. மௌத்தானவர்களை நினைத்து பார்ப்பது என்பது, அவர்களுக்காக துவா செய்வது என்பது இந்த ஷாபான் மாதத்தில் பிரத்யோகமான ஒரு செயல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்ப இந்த ஷாபான் மாதத்திலே நம்மை விட்டு கடந்து போனவர்களை ஜியாரத்து செய்வதும் துவா செய்வதும் நினைவு கூர்ந்து பார்ப்பதும் அவர்கள் கடந்து போன ஒவ்வொரு நிகழ்வுகளை நாம் காணுவது என்பது பாக்கியமும் பரக்கத்தும் நிறைந்ததாக ஆகும். பாக்கியமும் பரக்கத்தும் நிறைந்ததாக ஆகும். அப்ப மரணம் என்பது இன்றைய சமுதாயத்தில் எப்படியெல்லாம் நிகழ்கிறது என்பதை நாம் உற்று கவனித்து பார்க்க வேண்டும். மரணம் என்பது எப்படியெல்லாம் இறைவன் நடாத்துகிறான், அதை நாம் பார்க்குகிறோம். அதுவும் ஒவ்வொரு ஒரு நபரினுடைய மரணங்கள். கடந்து போன நாளில் ஒரு மனிதர் ஒரு சின்ன ஒரு விஷயத்திற்காக அவர் மற்றவர்களுடைய இழி வார்த்தைகளை நம்மளை பற்றி பேசிவிட்டார்களே என்று மன வருத்தம், அதனால் அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டான். தன்னைத்தானே அந்த மனிதர் மாய்த்துக் கொள்கிறார். அப்ப இப்படியும் இறைவன் மரணத்தை நிகழ்த்துகிறானா? அப்ப நம் மரணம் எப்படி இருக்க வேண்டும், நம் மரணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மரணம் என்பது இறைவனால் இயற்கையால் ஏற்பட வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய துவாக்களாக அமைய வேண்டும். அப்ப ஒரு மனிதன் தன் மரணத்தை இறைவன் இயற்கையாக நடத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நேரமும் கையேந்த வேண்டும். ஏனால் கடந்து போனவர்களுடைய மரணம் அப்படித்தான் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தினுடைய மரணங்கள் பார்க்கும் பொழுது மிகவும் துரதிருஷ்டமான மரணங்கள். திடீர்னு பைக்கில் போவார், மௌத்தா போயிடுவார். திடீர்னு ஆஸ்பத்திரிக்கு போவார், மாற்று அறுவை சிகிச்சையால் அவர் மௌத்தாகி போவார்.
இலங்கையில ஒரு படிக்கக்கூடிய மதரசாவில படிக்கக்கூடிய ஒரு மாணவர், மதரசாவில படிக்கக்கூடிய மாணவர் உஸ்தாது திட்டுனாங்கன்னு சொல்லி என்ன செய்து கொண்டான்? தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டான். அதே போல கல்விக்கூடங்களில், கலாச்சாலையில் படிக்கக்கூடிய மாணவிகள், மாணவர்கள், மாணாக்கள் தன்னைத்தானே தன்னுடைய பரீட்சையில் தோல்வியுற்றதால் மரணத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். அப்போ மரணத்தை தனக்குத்தானே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, இது சைத்தானுடைய துரித செயல்பாடு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அல்லாஹு அழகாக சொல்கிறான், சைத்தான் உங்களுடைய விரோதி, அவர்கள் காட்டுகின்ற ஒவ்வொரு காட்சிகளும் உங்களுக்கு இன்பமாக இருக்கும், ஆனால் முடிவுகளை துன்பமாக தருவார்கள் என்பதை அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார். உண்மை அப்படித்தானே? நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்கிறோம், தவறான செயல்பாடுகள், தவறான நட்புகள் மரணத்தை அதே போலதான் உண்டாக்கும். சொல்லுகிறான், கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான், கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான்னு நம்ம நான் சாதாரண நட்பு வட்டாரங்கள்ல பேசக்கூடிய வார்த்தைகள். மரணமும் அப்படித்தான். நீங்க எதை நோக்கி பயணிக்கிறீர்களோ அதை நோக்கித்தான் உங்கள் மரணங்களும் ஏற்படும். நீங்கள் திக்ர்களும் ஃபிக்ர்களிலும் இறைக்கடமையிலும் இறை கோட்பாடுகளிலும் பெருமானாருடைய பொன்மொழிகளை ரசித்து காதல் கொண்ட நிலையிலும் உங்களுடைய வாழ்வாதாரங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மரணமும் அதுபோல் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய மரணத்தை உங்களுக்கு உங்கள் முடிவுகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். வலைதளங்களை இணையதளங்களையும் சினிமாக்களை பார்த்துக் கொண்டு இப்படி மௌத்தாகுவது, இப்படி மரணப்படுவது செய்தித்தாள்களில் நம்மளுக்கு பரவும். சில பேர்கள் என்ன செய்யறாங்க, திடுதிப்புன்னு ஏதாவது ஒரு ட்ரெயின்ல பூந்து இறந்து போயிட்டா நமக்கு ஏதாவது பணம் வரும், குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு ஏதாவது வழிவகைகள் ஏற்படும், இப்படியெல்லாம் யோசித்து மூத்தாகக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ மரணம் என்பது தனக்குத்தானே உருவாக்கி கொள்வது என்பது இறைவன் இப்படித்தான் கலாவில் வைத்திருக்கிறான். அதான் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலா. கலா என்பது நமக்கு நம்மளுடைய மரணத்தை இப்படி வைத்திருக்கிறான். ஆனாலும் கூட அது பெரிய பலாதான், நமக்கு பெரிய சோதனை தான், மற்றவர்களுடைய பார்வையில் பெரிய வேதனையான ஒரு தகவல் தான். ஆனால் என்ன சொல்லுகிறான், வலா தக்துலு அன்புசக்கும், தனக்குத்தானே நீங்கள் என்ன செய்து கொள்ளாதீர்கள், எந்த முடிவுகளை கொண்டும் நீங்கள் மௌத்துக்கு முன் உதாரணமாக முன்னிலையாக நீங்க உங்களுக்கு முடிவெடுத்து நீங்கள் உங்கள் மரணத்தை தேர்வு செய்யாதீர்கள், மரணத்தை தேர்வு செய்யாதீர்கள். குர்ஆன் சொல்லுகிறது, மனிதன் என்ன செய்கிறான்? சில இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன செய்கிறார்கள், சில பேர்களுடைய இஸ்லாத்தை இஸ்லாத்துக்குள் வந்ததற்கு பின்னால் இஸ்லாத்திற்குள் வந்ததற்கு பின்னால் ஏன் ஐந்து வக்து தொழுகும் பொழுது ஒவ்வொரு நேரமும் தொழுகிறார், தொழுது கொண்டிருக்கக்கூடிய நபர் எண்ணுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நாமெல்லாம் நாமெல்லாம் முஃமின்கள், நாம் தக்வாவுடன் தான் இருக்கிறோம், அதனால் நம்ம எவ்வளவோ பாவம் செஞ்சாலும் நம்மளை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சோதிக்க மாட்டான், வேதனைப்படுத்த மாட்டான் என்று எண்ணுகிற மனிதர்கள் ஏராளம்.
இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒருவர் தற்கொலை செய்யறாரு, அவருடைய பேக்ரவுண்டை விசாரிக்கும் பொழுது அவர் அப்பாவி அப்ராணி என்பதாக சொல்லப்படுகிறது. நமக்கு எதுவும் நேராது, எதுவும் நேர்ந்துராது, எந்த விதமான ஆபத்துகளும் வராது என்று அவன் தனக்குத்தானே யூகித்துக் கொள்கிறான். தனக்குத்தானே அவன் யூகித்துக் கொள்கிறான். குர்ஆன் சொல்கிறது, ஹசிபன்னாஸ் ஐ யுதரக்கு ஐ யகூலாமன்னா, தான் மூமின், தான் ஈமான் கொண்டவன், அவன் எண்ணுகிறான் நமக்கு எதுவுமே வராது. வஹும் லா யுஃப்தனூன், இறைவன் நம்மளை சோதிக்க மாட்டான் அப்படி, இறைவன் நம்மளை சோதிக்க மாட்டான் எண்ணுகிறான். ஆனா இறைவன் என்ன செய்கிறான்? எல்லா விதத்திலே நம்மளை என்ன செய்கிறான்? சோதித்துத்தான் பார்க்குகிறான். சோதித்து, ஆனா சோதனையினுடைய முடிவு மரணமாக இருக்கக்கூடாது, தற்கொலையாக இருக்கக்கூடாது, தற்கொலை மரணமாக இருக்கக்கூடாது, இயற்கை மரணமாக இருக்க வேண்டும். அப்ப அதுக்கு இயற்கை மரணத்துக்கு என்னங்க வேணும்? பொறுமை வேணும், பொறுமை வேணும். வரலாற்றுகள் எவ்வளவு பேர்கள் பொறுமையால் விலாயத்தை பெற்றிருக்கிறார்கள். மரணத்தை மரண மறையிலும் என்ன வாழ்ந்து என்ன செய்ய, மௌத்தாயிரலாம் அப்படின்லாம் சிந்திப்பாங்க. வாழ்ந்து என்ன செய்ய, நம்ம மௌத்தாயிருவோம்னு யோசிப்பார்கள். ஆனாலும் அதை தாண்டி அதை சகித்ததனால் அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய பதவி விலாயத். அப்ப எவ்வளவு பெரிய யோசித்து பாருங்க. நம்மெல்லாம் இன்னைக்கும் என்ன செய்கிறோம்? யாராவது நம்மளை இடைஞ்சல் பண்ணாங்கன்னா உடனே ஹசது, அவ சபிக்கிறது. போர்டுல எழுதி போட்டிருக்கு பாத்தீங்களா? ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அடையாளம் சபிக்கிறதா, கெட்ட வார்த்தை பேசுவதா? சபுருதான் அடிப்படை, பொறுமை. இஸ்லாத்தினுடைய அடிப்படையே பொறுமை. கடலை விட பெரியது என்று சொன்னார்கள். கடலினுடைய எல்லைக்கோடுகளை இன்னும் வரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அப்ப அந்த பொறுமை எந்த அளவுக்கு விசாலமானது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இறைவன் குர்ஆனை புரட்டி புரட்டி பார்க்கும் பொழுது சொல்லுகிற வார்த்தைகளில் ஒன்று, இறைவன் என்ன செய்கிறான்? சூரத்துல் பக்கராவிலே பதிவு செய்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு நாம் பயத்தை நாம் என்ன செய்வோம்? பயத்தை கொண்டு உங்களை சோதிப்போம் என்று சொல்கிறான். ஏதாவது ஒரு பயத்தை தருவான், எதையாவது ஒரு பயத்தை தருவான், அச்சத்தை தருவான். ஏன்னா பசியை கொண்டு நமக்கு என்ன செய்வான்? ஒரு சோதிப்பான். பசியை கொண்டு சில பேர் வியாபாரங்கள் எல்லாம் தாஜிர்கள், வியாபாரிகள் எத்தனை பேர்கள் பார்த்தா நாலு மாத காலமா என்ன செய்வாங்க? லாபங்களை ஈட்ட முடியாமல் கண்ணீருடன் கையேந்தி, ஏன் அதை தாண்டி பிற மனிதர்களிடத்திலாம் சொல்லக்கூடிய சூழல்கள் வரும். தயவு செய்து அது வேண்டாம், மனிதர்களிடத்தில் சொல்லாதீர்கள். மனிதர்கள் அவர்களுடைய மனங்கள் குரங்குகளை போல, அவர்கள் துவா செய்வதை தாண்டி அதிலே குளிர்காயக்கூடிய நபர்கள் யாராலும் இருப்பார்கள். அதனால் உங்களுடைய பொக்கிஷம், உங்களுடைய அமானிதம் அழகாக பாதுகாத்து சீர் செய்யக்கூடியவன் ஒரேவன் இறைவன் மட்டும்தான். அதனால் நீங்க பள்ளிவாசலுக்கு வாங்க, கையேந்துங்க, கரம் ஏந்துங்க, உங்களுடைய கண்ணீர் அந்த இடத்தில் சிந்தும் என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்தில் போவீர்கள், உச்சத்தில் போவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உயர்வு அடைவீர்கள். ஆனால் மனிதனிடத்தில் சொல்லும் பொழுது அவன் என்ன செய்வான்? மற்றவன்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் எடுத்துக்கொண்டு போய் இருக்கிற அந்த துவாவும் லோகு பலகீனம் அடைந்து போகும். அதனால் அல்லாஹ் என்ன செய்வான்? பசியை கொண்டு சோதிப்பான், பசியை கொண்டு சோதிப்பான். வ நக்ஸி மினல் அம்வால், வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், எத்தனை உயிர்கள், குழந்தைகள் பிறந்து கொஞ்ச நாள்ல அணுவிச்சு முத்தம் எல்லாம் கொடுப்போம். அந்த குழந்தை திடீர்னு பார்த்தா மூத்தா போயிடும். அந்த குழந்தை திடீர்னு மூத்தா போயிடும். வாலிப பெண்மணி என அழகாக வளர்த்து மதுரையில நடந்துச்சுல்ல, ஒரு இயற்கை பொருளை சாப்பிட்டதுனால் இறந்து போச்சு ஒரு பிள்ளை. கல்யாணம் முடிக்கக்கூடிய தருணத்துல மூத்தா போயிடுச்சு. இறைவன் கொடுக்கிற மரணம் அது. இறைவன் கலாக்கதிரில் இப்படி ஒரு மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறான், எழுதி வைத்திருக்கிறான். அந்த மரணம் அப்படி ஏற்பட்டது. அந்த பிள்ளை மௌத்தா போயிடுச்சு. அப்ப அந்த பெற்றோர்களை நீங்கள் நல்லா யோசித்து சிந்தித்து பாருங்கள். அதனால் நம் மரணம் எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. நம் மரணம் எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஓ பஷீரி சாபிரி, பொறுமையாளர்களுக்கு இது சுப செய்தி. பொறுமையா யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹ்வை சிந்திக்க வேண்டும். அப்போ நம் மரணம் இயற்கையாக ஆக வேண்டும். அப்ப இறைவனிடத்திலே நீங்கள் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், ஒருபோதும் யாரும் கெட்ட வார்த்தைகள், முகமலர்ச்சிகள் அவங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த அடக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த ஹசது போராமை வெளிப்படும் விதத்தில் கோர விபத்துகளாக என் மரணங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது. மற்றவர்கள் கேலி செய்யும் விதமாக என் மரணங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப மரணங்களுக்காக துவா செய்யணும். மரணங்களுக்காக இயற்கையாக மரணிக்க வேண்டும். அறுபது வயது வாழ்ந்தாலும் இயற்கையாக மௌத்தாகும். அறுபது வயது வாழ்ந்தாலும் இயற்கையாக மூத்தாகும். ஏன்னா நம் மரணங்கள் இயற்கையா மூத்தாகும். சில பேர் சீக்கா இருந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு மற்றவர்கள் ஏளனமாக பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டு சீர்வடிந்து காலு. சில பேர்லாம் பார்த்தோம்னா மருத்துவமனையில ஏன்னா சில நபர்களை போய் நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள் சந்திப்பாங்க. யாராவது உடல்நிலை சரியில்லைன்னா போய் சந்திப்பாங்க. நீ வந்து என்ன செய்ய, இஸ்லாத்துல எவ்வளவு பாவங்கள் நீ செய்திருப்பாய், எவ்வளவோ பாவங்களை செய்து கடந்து வந்து இன்னைக்கு மருத்துவமனையில படுக்கையில இருக்கிறாய். இந்த நேரத்துல கூட கலிமாவை நீ மொழிந்து கொண்டே இரு. இந்த நேரத்துல இது ஒரு தருணம், உன் மரணம் கூட ஏற்படலாம், அல்லது நீ பிழைத்துக் கொண்டு மீண்டும் இபாதத்தை அமல் நல்ல நிலைக்கு வரலாம். நீ என்ன செய்ய, அமல் செய்து கொண்டே இரு, திக்ர செய்து கொள், அல்லாஹ்வை நினை, திக்ருகளை அதிகம் பயன்படுத்தி உனக்கு தெரிந்த சூறாவை ஓதிக்கொண்டு இப்படியெல்லாம் நசீகத்து செய்வதை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? இதை செய்ய செய்வதற்கு காரணம் என்ன? அவர் மரணம் அழகான மரணங்களாக அமைய வேண்டும், இயற்கை மரணமாக அமைய வேண்டும், இயற்கை மரணமாக அமைய வேண்டும். அப்ப அந்த மரணங்கள் நாம் நல்ல மரணங்களாக ஏற்பட வேண்டும் என்பது நம்மளுடைய உள்ளத்தில் என்ன செய்ய வேண்டும், விரும்ப வேண்டும். நம்மளுடைய உள்ளத்தில் நல்ல மரணங்களாக ஏற்பட வேண்டும் என்பதை நாம் இறைவனிடத்தில் ஒவ்வொரு நேரங்களும் துவா செய்ய வேண்டும். ஒவ்வொரு நேரங்களும் இறைவனிடத்திலே நம்ம என்ன செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். நல்லோர்களுடைய மரணங்களை பற்றி பதிவு செய்யும் பொழுது சொல்கிறார்கள், நல்லோர்களுடைய மரணம் எப்படி ஏற்படுகிறது என்பதை அபுதாபுதிலே சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது வானவர்கள் அவர்களுடைய தலைக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு சொல்வார்களாம், நல்ல ஆத்துமாக்களே, நல்ல ஆத்துமாக்களே, மன்னிப்பிலும் பொருத்தத்திலும் நீங்கள் தண்ணீர் எப்படி ஒரு பாட்டிலில் இருந்து அழகாக மென்மையான இதமான முறையிலே இலகுவான முறையிலே வெளியேறுகிறதே, அதே போல வெளியேறுங்கள் என்ற அந்த ரூஹை வெளியேற்றுவார்கள், கைப்பற்றுவார்கள் என்று ஹதீசுகளிலே சொல்லப்படுகிறது. ஹதீசுகளிலே சொல்லப்படுகிறது. கெட்டவர்களுடைய மரணங்களை பதிவு செய்யும் பொழுது சொல்கிறார்கள், அவர்கள் வானவர்கள் தலைக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு அவர்களை கைப்பற்றும் பொழுது ஒரு கம்பளி போர்வை முச்செடிகளில் சிக்கிக்கொண்டு இழுக்கும் பொழுது எவ்வளவு அந்த கம்பளி போர்வைக்கு வழி ஏற்படுமோ அதே போல அவர்களுடைய உயிரை கைப்பற்றப்படும் என்பதாக கெட்டவர்களுடைய மரணத்தை அபுதாபிலே பதிவு செய்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கெட்டவர்களுடைய மரணங்களை போன்று நம் மரணங்கள் ஏற்படக்கூடாது. அப்ப கெட்டவர்களுடைய மரணம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா கெட்டதை செய்யாதன்னு சொன்னா நான் அதுலதான் அதைத்தான் நான் என்ன செய்வேன், பிரியப்படுவேன். உன் மரணம் அந்த கெட்டதை நிகழும் பொழுது ஏற்பட்டு விட்டால் அது எவ்வளவு பெரிய சோதனை, எவ்வளவு பெரிய பலா, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப மரணம் என்பது ஒவ்வொரு நேரங்களும் திக்ருடனும் ஃபிக்ருடனும் ஒழுவுடனும் இருக்க வேண்டும். அப்ப அந்த அப்படி இருக்கும் என்று சொன்னால் நம் மரணம் எந்த அளவுக்கு நல்லதாக இருக்கும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழா நாற்பத்தி ஏழாவது சூறாவிலே பதிவு செய்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், கெட்டவர்களுடைய மரணத்தை பற்றி பேசும் பொழுது சொல்கிறான், ஃபகைஃப தவஃபத்துஹுமுல் மலாயிகா யத்ரிபு வுஜூஹகும் வஅத்பாரஹும். கெட்டவர்களுடைய அவர்கள் மரணிக்கும் பொழுது அவங்களுடைய முகங்களிலும் அவர்களுடைய பின்புறங்களிலும் அடித்தவர்களாக அவர்களுடைய உயிரை ரூஹை கைப்பற்றுவான் என்பதாக, கைப்பற்றப்படும் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்ப எவ்வளவு மோசமான ஒரு மரணம், எவ்வளவு மோசமான மரணம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட மரணம் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை நோக்கி போகக்கூடாது. தற்கொலை மரணம் என்பது நம்மளுடைய நம்மளுடைய தற்கொலை மரணம் என்பது அது இறைவனுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லக்கும் பிடிக்காத ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது, உஹது யுத்தத்திலே அப்துல்லாஹ் இப்னு ஜர்ரா என்ற ஒரு சஹாபி என்ன செய்தார்கள், அவரு ஷஹீதுடைய மரணம் இல்லாமல் அவர் தற்கொலை மரணத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், கான பி ரஜுலின் ஜர்ரா ஃபகதல நஃப்ஸி, அவர் தனக்குத்தானே கொலை செய்து கொள்வார், அவர் தனக்குத்தானே கொலை செய்து கொள்வார் உஹது யுத்தத்திலே. அப்ப ஃபகாலல்லாஹு பதரனி அபுதி பி நஃப்ஸிஹி, அவருக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, அவசரப்பட்டு அவர் முந்திக் கொண்டு தனக்குத்தானே தற்கொலை செய்து கொண்டு அவர் ஜன்னத்தை ஹராமாக்கி விட்டார், சுவனத்தை அவர் ஹராமாக்கி விட்டார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மனிதன் யோசிக்காமல் பொறுமை இல்லாமல் அவசரப்பட்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் தற்கொலை, அவசரப்பட்டு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் தற்கொலை. அப்ப அதனால் இஸ்லாமிய சொந்தங்கள் நம் பிள்ளைகளை அன்பாக பேச வேண்டும், நம் மனைவியிடத்தில் அன்பாக பேச வேண்டும், பெண்களும் கணவனிடத்தில் அன்பாக பழக வேண்டும். அன்பும் பாசமும் தான் நம்மளுடைய ரூஹை அதிகப்படுத்தும், நம்மளுடைய ஆயுளை அதிகப்படுத்தும். இல்லை என்று சொன்னால் மரணத்துக்கு நாம் நாமே என்ன செய்கிறோம், அடையா அவரை தொட்டில் ஆட்டுவது போல அவருக்கு ஏற்பாடுகளை செய்து விடுகிறோம்.
மனைவியை கோவப்படுகிறோம், பிள்ளைகளை கோவப்படுகிறோம். பிள்ளைகள் பேசும் பொழுது அன்பாக பேசாமல் நம் தகப்பனார் நம்மேல் விரக்தியா வாழுவதற்கு நமக்கு இஷ்டமில்லை என்று மரணத்தை தேடுகிறது, மரணத்தை தேடுகிறது. படிப்பில் தனக்கு அது மனன சக்தி இல்லாத காரணத்தால் அது என்ன செய்கிறது? பின்னோக்கு சிந்தனையால் மரணத்தை தேடுகிறது. அதனால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் அவசர கால உலகத்தில் என கண் சிமிட்டும் நேர கண்ணை திறந்து சிறிது நேரத்திலே கண்ணை மூடக்கூடிய ஒவ்வொரு நாளும் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் குடும்பங்களை கவனமாக கையாள வேண்டும். குடும்பங்களை கவனமாக கையாள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பிள்ளைகளுடைய முடிவுகளும் பெற்றோர்களுடைய முடிவுகளும் தனிமையில வாழக்கூடியவர்களுடைய முடிவுகளும் தற்கொலையை நோக்கித்தான் போகிறது. அதனால் நாம் இறைவனிடத்தில் ஒவ்வொரு நேரமும் கையேந்த வேண்டும், ஒவ்வொரு நேரமும் கையேந்த வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு இறைவனே ரப்பே, எங்களுக்கு இயற்கை மரணத்தை தா, ஒருபோதும் என்ன செய்யாதே, கோர விபத்து மரணங்களை ஏற்படுத்தாதே, சாப மரணங்கள் பிறர்கள் சபித்துக் கொண்டே இருந்த அதில் என் மரணத்தை ஏற்படுத்தாதே, பிறர்கள் சபித்துக் கொண்டே இருக்கக்கூடிய மரணங்களை ஏற்படுத்தாதே, நோயில் வாடி மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு மௌத்தாகக்கூடிய அந்த மரணங்களை ஏற்படுத்தாது. என்ன அழகான முறையிலே, இபாதத்தான முறையிலே, ஒழுவுடன் முறையிலே எத்தனை பேர்கள் களிமா இல்லாத மரணங்களை நோக்கி போகக்கூடிய நபர்கள் இருக்கிறார். என்ன மாந்திரகங்களும் தாந்திரகங்களும் போய் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? ஆண் மக்களும் பெண் மக்களும் என்ன செய்யறாங்க? தன்னுடைய வறுமையை அகற்றுறதுக்கு, வறுமையை மாற்றி அமைக்கிறதுக்கு. ஏன்னா ஏன்னா மனுஷன் வந்து ஜக்காத்தை வந்து உண்மையிலேயே நிதர்சனமா கொடுக்கறது கிடையாது. ஜக்காத்துங்கிறது ரூபாய் ஆயிரம் ரூபாய நூறு நூறு நோட்டை எடுத்துக்கிட்டு பத்து நோட்டை எடுத்து பத்து பேர்ட்டு கொடுத்துட்டு ஜக்காத் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். கணக்கீடுகள் கிடையாது, கணக்கீடுகள் கிடையாது. அப்ப அதனால வறுமைகள் வளர்ந்து கொண்டேதான் போகும். அப்ப வறுமையில இருக்கக்கூடிய மனிதனுடைய அவனுடைய அறிவு எதை நோக்கி போகும்? ஒரு இஸ்லாமியன் எதை நோக்கி போவான்? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு இஸ்லாமியன் எதை நோக்கி போவான்? அப்ப ஒரு மனிதனை என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தும் விதத்திலே, வறுமையை உண்டாக்கும் விதத்திலே நாம் நாம் இல்லாமல் போகுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உழைத்து பாடுபட்டு ஜக்காத்தை உருவாக்கினார்கள். என உமர் ரலியல்லாஹு உருவாக்கினார்கள். ஆனால் இன்னைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த ஜக்காத்தை நாம் சர்வசாதாரணமாக என்ன செய்து கொண்டு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். சதக்கா செய்வதற்கு, தானம் தர்மம் செய்வதற்கு கூட கையை மடக்கிக் கொள்கிறோம். ஒரு பெண்மணி, நாம் எல்லாம் கேள்விப்பட்ட தகவல், ஒரு பெண்மணி உணவுக்கு கையேந்துகிறார். நசீகத்து செய்யலாம், தாவத்து செய்யலாம். அந்த பெண்ணை பார்த்து, நீ இப்படி செய்யாதம்மா, நீ வந்து போலியான ஆவணங்களை கொண்டு வந்து இப்படி செய்யாத, அந்த பிள்ளைக்கு தாவத்து செஞ்சு அந்த பிள்ளையை சரி பண்ணலாம். ஆனால் அதை விடுத்து நாம் என்ன செய்கிறது? நாம் நம்மளுடைய விரக்தி போக்குகளை கையாளுவது. ஏன்னா ஒரு உணவு கொடுக்கிற விஷயத்துல ஒரு பெண்மணிக்கு உணவு கேட்டு வருகிறாள் என்று சொன்னால் கொஞ்சம் சோறு கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பாக போறது கிடையாது, ஏதாவது நஷ்ட ஈடுகள் கிடையாது.
என இஷ்டப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை என்றால் வேண்டாம். அதனால் என்ன விளைவுகள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் காயப்படுத்தும் பொழுது தன் மரணத்தை தானே முடிவு எடுக்கிறார். அல்லாஹு தாலா இதுபோல மோசமான மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.